நல்லா பழுத்த வாழைப்பழம் இருந்துச்சுன்னா தூக்கி போடாமல் இது போல் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் கேக் செஞ்சு கொடுங்க. முக்கியமாக இந்த கேக் செய்கிறதுக்கு முட்டை சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த கேக் செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு ட்ரே ரெடி பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எல்லா ஓரங்களையும் அப்ளை பண்ணிவிட்டு உள்ளே ஒரு பட்டர் ஷீட்டையும் வச்சுட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இனி நம்ம கேக் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் அரை கப்பு நாட்டு சர்க்கரை, கால் கப்பு சீனி, கூடவே அஞ்சாறு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, கொஞ்சமாக உப்பு, கால் கப்பு பால் பொடி, அரை கப்பு தயிர், கால் கப்பு எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் ஒரு அரிப்பில் ஒன்றரை கப்பு கோதுமை மாவு, அரை டீஸ்பூன் சோடா உப்பு, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து ஜலிச்சுக்கோங்க. ஜலிச்சதுக்கு அப்புறமா இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ சின்ன சைஸுக்கு ஆறுலேருந்து ஏழு வாழைப்பழத்தை தோலை உரிச்சிட்டு ஒரு தட்டில் சேர்த்துட்டு ஒரு ஃபோர்க் வச்சு மசிச்சுக்கோங்க. பெரிய சைஸாக இருந்தால் மூணு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துட்டு ஏற்கனவே நம்ம ஜலிச்சு வச்சுருக்கோம்ல மாவு, அதோட சேர்த்துருங்க. கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்துக்கோங்க. ரொம்ப ஸ்பீடாக கலந்துக்காம ஒரே பக்கமாக பார்த்து கலந்துக்கோங்க. ரொம்ப இறுகமாக இருந்துச்சுன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்துக்கோங்க. மாவோட பக்குவம் ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ ட்ரேக்கு இதை மாற்றிட்டு நல்லா டேப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா குக்கர்லனா அடிகனமான பாத்திரத்தில் கொஞ்சமாக தூளுப்பை தூவிட்டு உள்ள ஒரு ஸ்டாண்டையும் வச்சுட்டு பத்து நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ட்ரேயை உள்ளே வச்சுட்டு ஒரு அறுபது நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு வேக வச்சிங்கன்னா கேக் ரெடி. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துட்டு உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் பீஸ் போட்டுக்கோங்க. நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அப்புறம் என்ன செய்யுங்க, சுவைங்க, ருசிங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.